சிவபெருமானுக்கு பார்த்தோம்னா ஒரு சில பேர் இருக்காங்க, அதாவது பொருள் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. கண்டிப்பாக அவங்க வந்துட்டு ரொம்ப நல்லவர்கள். சில பேர் என்னன்னா தன்கிட்ட இருக்கிற பொருளை வந்துட்டு எப்படி பயன்படுத்தணுமோ, இறைவன் எதற்காக கொடுத்தாரோ அந்த வழியில வந்துட்டு அவங்க பயன்படுத்துவாங்க. என்னன்னா ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வதாக இருக்கட்டும், ஆலயங்களுக்கு திருப்பணிக்கு கொடுப்பதாக இருக்கட்டும், அபிஷேக ஆராதனைகளுக்கு கொடுத்து உதவுவதாக இருக்கட்டும், சரியாக பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு எல்லாமல் அந்த இறைவனின் கருணை எப்பொழுதுமே இருக்கட்டும், இருக்கும். அதாவது முடியாதவர்கள், வாழ்க்கையில வந்துட்டு வாழவே முடியல அப்படிங்கிறவங்க, ஆனா உண்மையான பக்தி கொண்டவர்கள், அன்பு கொண்டவர்கள் மனதில் வந்துட்டு ஒரு சின்ன சலனம் எப்பொழுதுமே இருக்கிறது. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு இறைவனை நினைத்து வாடுகின்றோம், அவர் மீது அன்பு செய்கின்றோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி கைங்கரியங்களை செய்வதற்கு எனக்கு அந்த வாய்ப்பை இறைவன் கொடுக்கவில்லையே அப்படின்னு நினைத்து வருந்துகின்ற உள்ளங்கள் ஒரு சில உண்டு. அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இப்ப இருக்குது அப்படிங்கும் போது கண்டிப்பா செய்யக்கூடிய மனது இருக்கிறது ரொம்ப பெருசு. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ஒரு சிலருக்கு வந்துட்டு அந்த மனமானது இருக்கிறது, அவர்கள் நீடோழி வாழ வேண்டும், அவர்கள் நிறைய திருப்பணிகள் செய்ய வேண்டும், அதில் அந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இருக்கும்போது செய்யறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஆனா இல்லாதப்ப அதை செய்யணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அது இன்னும் பெரிய விஷயம். அதை தான் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இருக்கிறவங்க பாதி பேர் வந்துட்டு அந்த பூட்டி வச்சு பூட்டி வச்சு கரையான் தின்னாலும் திங்குமே தவிர ஒரு நாலு ஏழை பாளையங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு கூட நினைக்கிறதில்ல. ஏன் இறைவன் வந்துட்டு அவங்களுக்கு அப்படிப்பட்ட மனசை கொடுத்தாரு அப்படிங்கிறதே நம்மளுக்கு சில நேரங்கள்ல சந்தேகமாக தான் இருக்கு. இப்ப நீங்க ஆலயங்களுக்கு செல்கிறீர்கள் அப்படிங்கும் போது எளிமையான தெய்வத்திற்கு எளிமையான வழிபாட்டை செய்யுங்கள், அது போதுமானது. அவ்வளவுதான் நம்ம சொல்றது. இப்ப சில இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அபிஷேகங்கள் நடக்கும், பால் தயிர் இந்த மாதிரி வந்துட்டு ஆகமத்துக்கு உட்பட்டு வந்து எல்லா விதமான அபிஷேகங்கள் நடக்கும், பூஜை முறைகள் நடக்கும், அலங்காரங்கள் நடக்கும். அதுலயும் பார்த்தீங்கன்னா சில இடத்த சொர்க்கம் மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆலயத்துல போயிட்டு நம்ம எம்பெருமானை பார்க்கும்போது அப்படியே கண்கள்ல தண்ணி வரும், அந்த அளவுக்கு வந்துட்டு அதை பார்த்தா ஒரு சொர்க்கத்துல இருக்கிற உணர்வு தான் வரும். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல சொல்றோம், இறைவன் எப்பவுமே எளிமையானவர். இப்ப இறைவனை வந்துட்டு பெரிய பெரிய வீடுகள்ல வந்துட்டு யாகங்கள் நடத்துறாங்க, ஹோமங்கள் நடத்துறாங்க, அங்க மட்டும்தான் இருப்பாரா அப்படின்னு கிடையாது. நீங்க வீட்டுல வந்துட்டு உங்களுக்கு பூஜை அறையே தனியா இல்லைன்னாலும் சரி, தனியா ஒரு விளக்கு ஏத்துறதுக்கு இடம் இருக்கு, அந்த இடத்துல விளக்கு ஏத்தி அமைதியா உட்காந்து அவரோட திருநாமத்தை சொல்றீங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சோண்டு, அட அது கெட்டு போன சாப்பாடாவே இருக்கட்டும் ஐயா, நான் இன்னைக்கு அதை தான் சாப்பிட போறேன், அதை இறைவனுக்கு வைக்க போறேன்னா வந்து சாப்பிடுவாரியா. கொடுத்தது உனக்கு, அதை அவர் தான் கொடுத்தார், உனக்கு கொடுத்ததுலயும் ஒரு பங்கு அவருக்கு கொடுக்குறேங்கும் போது அவர் அதை சாப்பிடுவார். நீ மனசார கொடுக்குற எதையுமே வந்துட்டு இறைவன் ஏற்றுக்கொள்வார். உண்மையான அன்போட உங்க வீட்டில் இருக்க சாப்பாடு தான், வெறும் வெள்ளை சாதம் தான் படைச்சோம், சாம்பார் தான் வச்சோம், ரசம் தான் வச்சோம், இதை ஏத்துக்க இறைவா அப்படின்னு கொடுத்தா அவர் ஏத்துக்குவார். ஏன்னா அவர் இறைவன், கடவுள், எல்லாத்திற்கும் மேற்பட்ட சக்தி. உண்மையான அன்போடு கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளாமலா போக போகிறார்? அதைத்தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதுலயும் ஈசன் வந்துட்டு கருணை பெருங்கடல். சொல்லப்போனா அவரை வந்துட்டு என்னன்னு சொல்றது, பூமாலைகளை அணிவிக்க வேண்டும் அல்லது வந்துட்டு பெரிய பெரிய ரதத்தில் ஏற்றி கொண்டு போனா தான் இறைவன் வருவார், அப்படியெல்லாம் கிடையாது. மனசை சுத்தமா வச்சுக்க, அதுக்குள்ள அவரை குடி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க மனசுக்குள்ள குடி வந்துடுவார். அது குடிசையாவது மாடியாவது, அதெல்லாம் நம்ம பார்வைக்கு தாங்க குடிசை மாடியெல்லாம். எப்ப வந்துட்டு இறைவனை நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும் போது அப்போ நம்மளுக்கு வந்து பயம் ஏற்படும், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இறைவன் நம்மை பிடித்து கொண்டால், இறைவன் நம்மை ஆட்கொண்டால் நம்ம பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா பிடித்திருப்பது இறைவன் ஐயா. பிடித்திருப்பது யார்? இறைவன். அவர் நம்மை ஆட்கொண்டு விட்டார் எனில் நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் அவர் செய்ய போறார். உனக்கு என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாரோ அதை எல்லாத்தையும் நடத்தி தருவார். உன்னை பக்குவப்படுத்துறதுக்கு சில மேடு பள்ளங்களும் இருக்கும். அதிலும் நம்ம வந்து அசராம இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோமானால் அவர் நம்மை பிடித்த பிடியானது பெரும் பிடியாக இருக்கும். கண்டிப்பாக அவரோட பிடியிலிருந்து நம்மளால் வெளிவர முடியாது. ஆனால் அந்த பாதுகாப்பு, அம்மாவின் அரவணைப்பில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை உணர முடியும். அதனால தான் சொல்றது, இறைவன் எளிமையானவர், ஈசன் எளிமையானவர். அப்படி தெளிவான மனசு, கலங்கம் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஒரு கேணி நல்லா தெளிவாக இருக்கும், ஒரு ரூபா காசை போட்டால் உள்ளே போகிறதும் போய் கீழே உழுகிறது தெரியுதா இல்லையா? அப்படி இருக்கணும் நம்ம மனசு. நம்ம பக்தியில் வந்துட்டு அந்த வெளிப்பாடு இருக்கணும், கலங்கிய மனதாக இருக்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல உள்ளே இருக்க பரம்பொருள் வெளியே தெரியாது. அதுக்காக தான் சொல்றேன், முழுமையான மனதுடன் எல்லா வழிபாட்டையும் செய்யுங்கள், எல்லா நன்மையும் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।